Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் தோராயமா ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலேயே இருந்து நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றத கொடுக்கதாங்க போறாருங்க. எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போறாரு சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து பாருங்க, சுக்கிர பகவான் lord of two and nine, அதாவது தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம் அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப பாக்கியஸ்தானத்திலே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அதாவது பாக்கியஸ்தான அதிபதி பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுக்கிரன் தான் வந்து பாருங்க உலகத்துல இருக்க அத்துணை கம்ஃபர்ட்டுக்கும் சுகபோகமான வாழ்க்கை, சந்தோஷம், நிம்மதி, பணம், வசதி, காசு, பணம், துட்டுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இதை தன்னைக்கும் காரகம் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிரன் அதிர்ஷ்டஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது அப்படின்றது உங்களுக்கு எல்லா விதத்திலயும் பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா, நினைச்சதெல்லாம் நடக்குதுப்பா, எல்லாமே சாதகமா இருக்குப்பா அப்படின்னு சொல்ற மாதிரிதான் வரும். அது எப்படிங்க சாத்தியம்? கண்டக சனியில இருக்கும் இல்லையா அப்படின்னு கேட்டா நியாயம் தாங்க. கண்டக சனியில இருக்கீங்க. கண்டக சனியில ரெண்டு விஷயத்துலதான் நம்ம கவனம் அப்படின்றது ஒண்ணு வேணும். அது என்ன அப்படின்னா ஆரோக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த கவனம் வேணும். பயணம், பயணம் சார்ந்த கவனம் வேணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை அப்படின்றது தேவை. இது மூணு தான் தேவையே தவிர மத்தபடி பெருசா பயப்படணும் அப்படின்றது இல்ல. சனியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களை காசு பணம் துட்டெல்லாம் கெடுக்கிற நிலைமையில இல்ல, புரியுதுங்களா? அவர் கெடுக்கிற நிலைமையில இல்ல. அவரே கெடுத்தா கூட இவர் வந்து கொடுக்குற நிலைமையில இருக்காரு. ஆனா அவரே கெடுக்கிற நிலைமையில இல்ல அப்படின்னு போது நம்ம பெருசா அவரை பத்தி கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா என்ன, ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வேணும். ஏன்னா ஆரோக்கியம் நல்லா இருந்தா தானே நம்மளால வேலைக்கு போக முடியும், வேலைக்கு போனா தானே சம்பாதிக்க முடியும், ஆரோக்கியம் நல்லா இருந்தா தான் தொழில் நடத்த முடியும், தொழில் சின்சியரா நடத்தினாதான் சம்பாத்திய முடியும், லாபம்ன்றதை பார்க்க முடியும், அதிர்ஷ்ட காத்து அப்படின்றது நம்ம சைடு வீசும். ஆக ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது கண்டிப்பா வச்சுக்கோங்க. இது சுக்கிரனை பேஸ் பண்ணி நம்ம சொல்லல, சனியை பேஸ் பண்ணி சொல்றோம். ரொம்ப சிம்பிள். அப்ப டைம்க்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமான உணவுகள் எடுங்க, வெளி சைடு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கும் மேல கோளறு பதிகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோளறு பதிகத்தை தினம்தோறும் பாராயணம் பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். சரிம்மா, இந்த சுக்கிரனுக்குன்னு ஏதாவது பரிகாரம் இருக்காமா? இந்த ஒரு மாசம் சுக்கிரன் சூப்பர் டூப்பரா இருக்காருன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, ஆமாம்மா சுக்கிரன் ரொம்ப நல்லா இருக்காரு. அவரு நல்லா இருந்தாலும் அவரோட பலன்கள், அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை பன்மடங்கு பெருக்கணும் அப்படின்னு விருட்ச சாஸ்திரத்துல ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்கம்மா. அது என்ன அப்படின்னா, வேப்ப மரத்துக்கு சுக்கிரன் ஒன்பதுல இருக்கும் போது நம்ம வேப்ப மரத்துக்கு நீர் ஊத்துறோம் அப்படின் போது அவரோட பலன்கள் பன்மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப வேப்ப மரத்துக்கு நீர் ஊத்துறோம் அப்படின்னா நிறைய பேர் என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இது நம்ம பரிகாரம் ஆஹ் ஜோதிடம் பார்க்க வர கிளையன்ஸ்க்கும் நம்ம சொல்லுவோம், இது பண்ணுங்க அப்படின் போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வேப்ப மரத்துக்கு நீர் ஊத்துங்க அப்படின்னு சொல்றீங்கம்மா, கோயில்ல இருக்க வேப்ப மரத்துக்கு ஊத்தணுமா, இல்ல வீட்டு பக்கத்துல இருக்க வேப்ப மரத்துக்கு ஊத்தணுமா, இல்ல பார்க்ல இருக்க வேப்ப மரத்துக்கு ஊத்தணுமா அப்படிம்பாங்க. எந்த வேப்ப மரத்துக்கு ஊத்தினாலும் அதே ஒரே பலன் தான். கோயில்னா இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு சொம்பு ஊத்தணுமா, ஒரு பக்கெட் ஊத்தணுமா, எவ்வளவு தண்ணிமா ஊத்தணும் அப்படின்னு கேக்குறாங்க. நீங்க ஊத்துற தண்ணி அந்த மரத்துக்கு பிரயோஜனமா இருக்கணும். அப்ப ஒரு சொம்பு தண்ணி ஊத்துனீங்கன்னா காஞ்சின்னு இருக்க மரத்துக்கு போதுமா? நல்ல ஒரு ஒரு பக்கெட் தண்ணி ஊத்துங்க. மழை பெஞ்சு சொத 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 சொதன்னு வேப்ப மரத்துக்கு கீழே தண்ணி நிக்குது, அப்ப ஊத்துனீங்கன்னா அப்ப அது வந்து புண்ணியம் வராது, அது வந்து நற்பலன் வராது, அந்த மரத்துக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம் தான் வரும். அப்ப தண்ணி ஊத்துறீங்க அப்படின் போது மழை பெய்யும் போது ஊத்த வேண்டாம், மழை இல்லாத போது தண்ணி ஊத்துங்க. அப்ப அந்த செடி அதனால பயன்பெறும், சுக்கிரன் அங்க பிரீத்தி ஆவாரு, உங்களுக்கு நற்பலன்கள் அப்படின்றது நிறைய நடக்கும். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க, triple nine four three double six zero double six. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you, வாழ்த்துக்கள்.